தெரியும் எல்லாம்.
என்ன சும்மா இல்லாமா?
சும்மா எடுத்து சிரிக்க ஒன்றரை.
மண்ணெண்ணெய் எப்படி போகும்? இது ஒரு
40.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் Manavai LMS Manapattan. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பெரியதாழை மீனவ கிராமத்துக்கு தான். எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே கேட்டிருந்தீங்க, ப்ரோ அந்த போட் வந்து எங்க எப்படிலாம் பண்றாங்க, அந்த போட்டை வந்து கடல்ல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3 இன்ஜின் வச்சு பயன்படுத்துறாங்க. அதாவது மக்களே பாத்தீங்கன்னா ஒரு ஜெட்டு எந்த அளவுக்கு ஸ்பீடா போகுமோ அதே அளவுக்கு பாத்தீங்கன்னா இவங்க வச்சிருக்க 3 இன்ஜினுமே 40, 9, 9, 25 அப்படி 3 வகையா வச்சிருக்காங்க. அந்த மூணையும் பயன்படுத்தி அதாவது பாத்தீங்கன்னா அவங்கள பிடிக்க முடியாத அளவுக்கு வேகமா போறாங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா பெரியதாழை மீனவ கிராமத்துல தான் பண்ணது. ஸோ இப்போ வந்து நாம பெரியதாழை மீனவ கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். சுத்தி பாருங்க, இங்கதான் எல்லாமே பண்றாங்க. நான் தொடர்ச்சியா அந்த வீடியோ எல்லாமே நம்ம தொடர்ச்சியா காட்டுறோம் பாருங்க. இங்கதான் எல்லாமே பண்ணது. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பிப்ரவரி 2ஆம் தேதி காணிக்கை மாதா திருவிழா அன்னைக்கு அவங்க வந்து கடல்ல செலிப்ரேட் பண்றாங்க. அதாவது மற்ற ஊர்களில் பாத்தீங்கன்னா கரைகளை கடைகள் இருக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா சொன்னா அதிக அளவான கடைகள் வரும். ஆனா பெரியதாழையிலிருந்து கடைகள் வருவது கம்மி தான். அது மாதிரி வெளியூர் மக்கள் அதிகமா வர்றதும் கம்மி தான். ஸோ இந்த உள்ளூர் மக்கள் கடல்லையே அந்த விழாவை வந்து மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ தொடர்ச்சியா பாருங்க, நான் எல்லாமே ஃபுல்லா காட்டுறேன். ஸ்கிப் பண்ணாம. அப்படியே இந்த மீனவ கிராமத்துல இதை பத்தி உங்களுக்கு என்ன தோணுது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இதை யாருமே ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. மற்ற மீனவ கிராமங்களா இருந்தாலும் சரி, மற்ற மீனவ கிராமங்களா இருந்தாலும் சரி, இது வந்து ரொம்பவே ஆபத்தானது. அவங்க வந்து அந்த திருவிழா டைம் மட்டும் இதை வந்து பண்ணி பார்க்குறாங்க, மற்ற டைம் இதை பண்ணல. ஸோ நான் தொடர்ச்சியாக அதை எல்லாமே காட்டுறேன். புதுசாக வந்து எல்லாருமே Manavai LMS Manapattan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க மக்களே, அப்படியே அங்கேருந்து ஒரு வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்க. காட்டுறேன் பாருங்க, இதுதான் இந்த பெரியதாழை. ஸோ அவங்க பண்றது எல்லாமே இந்த இடத்துக்குள்ள தான். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே தடுப்பு சுவர் இருக்கு, தூண்டில் பாலம் அமைச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமே கற்கள் தான். ஃபுல்லாக காட்டுறோம் பாருங்க. அங்க மட்டும்தான் கேப் இருக்கு, அந்த கேப்புக்குள்ள தான் போட்டு எல்லாமே போகுது. ஸோ மற்றபடி எல்லா படகுகளுமே உள்ளதான் நிறுத்தி வைக்கிறாங்க. முந்தி வந்து இங்கே வந்து மணல் அரிப்புலாம் இருந்தது, இப்போ அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இல்லை. நடுவேலாம் பாலங்கள் போடுறாங்க. ஸோ தொடர்ச்சியாக வாங்க, அந்த போட்லாம் எப்படி போகிறாங்க, எந்த அளவுக்குலாம் பண்ணுறாங்க, சாகசங்கள்லாம் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.
வாராம் பாரு தலப்ப வச்ச கடப்புறத்தான், கடல் சீற்றம் கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான். ஏ வாராம் பாரு கலப்ப வச்ச கடப்புறத்தான், கடல் சீற்றம் கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சா, இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சா, இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். ஏலேலோ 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 ஓ ஐயா ஓ ஐயா ஓ ஐயா ஓ ஏலேலோ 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 ஓ ஐயா ஓ ஐயா ஓ. கடலை நம்பி காலந்தோறும் வாழுறோம், நாங்க வாழுறோம். மீனை பிடிக்க வலைய விரிச்சு எங்குறோம், ஆமா எங்குறோம். கடலுக்குள்ள நாங்க தானே கெத்துங்க, கடற்கரை தான் எங்களோட சொத்துங்க. நேர்மையாக உழைப்பதெங்க எண்ணங்க, நம்ம எண்ணங்க. வறுமை கண்டு பயந்ததில்லை என்றுங்க, மனம் என்றுங்க. எங்க வாழ்வு தரம் உயர்த்தும் வங்க கடலுங்க, நாங்க என்றும் கடல் தாயின் சொந்த பிள்ளைங்க. வாராம் பாரு தலப்ப வச்ச கடப்புறத்தான், கடற்சீற்றம் கொண்ட அலைகள் மீது வல விரிச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான், இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். ஏலேலோ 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 ஓ ஐயா ஓ ஐயா ஓ ஐயா ஓ ஏலேலோ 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 ஓ ஐயா ஓ ஐயா ஓ.
கட்டுமரத்துல துடுப்பு தொடுத்த உடலுங்க, எங்க உடலுங்க. வலையை இழுத்து காய்ச்சதுங்க கையுங்க, இந்த கையுங்க. உழைச்சி உழைச்சி தேஞ்சதுங்க முதுகுங்க. ஆபத்துன்னா காப்பதுங்க பண்புங்க. புயலும் வந்தால் மதியல் வெல்லும் அறிவுங்க, எங்க அறிவுங்க. பரம்பரையா செய்து வந்த தொழிலுங்க, கடல் தொழிலுங்க. எங்கள் வாழ்க்கை முறையை சொல்ல வந்தேன் நானுங்க. மீனவர்கள் பெருமைகளை சொல்லும் தினம்ங்க. வாராம் பாரு தலப்ப வச்ச கடப்புறத்தான், கடல் சீற்றம் கொண்ட அலைகள் மீது வலை விரிச்சான். ஏ வாராம் பாரு கலப்ப வச்ச கடப்புறத்தான், கடல் சீற்றம் கொண்ட அலைகள் மீது வலை விரிச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான். இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். இயற்கையோடு போராடி தினம் உழைச்சான். இவன் பாய் ஓட்டில் ஓடும் அழகில் பேர் படைச்சான். ஏலேலோ, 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 ஓய்யா, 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 ஓ. ஏலேலோ, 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 ஓய்யா, ஓய்யா, ஓ. கடப்புறத்தான், இவன் கடப்புறத்தான், இந்த பார் முழுக்க சொல்லும் புகழ் படைச்சான். கடலம்மா, எங்க கடலம்மா, இந்த பேரினத்தை காத்திடம்மா.